வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அக்டோபர் 12 முதல் அவருடைய பிரச்சார பயணத்தை வந்து தொடங்குறாரு. அக்டோபர் 12லிருந்து நவம்பர் 17 வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் டேபிள் வெளியிடப்பட்டிருக்கு. அக்டோபர் 12 மதுரையில் ஸ்டார்ட் பண்றாரு. நவம்பர் 17 நெல்லையில் திருநெல்வேலியில முதல் கட்ட பரப்புரையை நிறைவு செய்கிறார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளிவந்திருக்கு. ஒரு நாளைக்கு 2 தொகுதியில் வாகன பிரச்சாரம், ஒரு தொகுதியில் பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரச்சார பயணம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரச்சார பயணத்துக்கு என்ன பெயர் வச்சிருக்காங்க? நிறைய அரசியல் தலைவர்கள் பிரச்சார பயணம் போய்க்கிருக்காங்க. அவங்கவுங்க ஒவ்வொரு பேரை வச்சுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்னது, தமிழகத்தை மீட்போம் பொதுமக்களை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு. பிரேமலதா விஜயகாந்த் இல்லம் தேடி உள்ளம் நாடி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. விஜய் உங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, கரூரில் 41 பேர் இறந்து போயிட்டாங்களே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த வேதனையிலிருந்து நம்மளால மீண்டு வர முடியல. விஜய் அப்படி பேர் வச்சிருக்காரு. இது மாதிரி ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய பிரச்சார பயணத்துக்கு பேர் வச்சு கேம்பெயின் போய்க்கு இருக்காங்க. அந்த வகையில் நயினார் நாகேந்திரனுடைய சுற்றுப்பயணத்துக்கு என்ன பேர் வைக்கப்பட்டிருக்கு தெரியுமா? தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள் எப்படி வேணாலும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம். எல்லாத்துலேயும் டாப்பா நான் பார்க்கறது அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை. எவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. அதாவது ஒத்த ஓட்டு பாஜக, சிங்கிள் டிஜிட் பார்ட்டி, பாத யாத்திரை போறாராம் அண்ணாமலை, 2 பேர் 3 பேர் கூட வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டாங்க. ஆனால் அண்ணாமலை போன இடம் ஃபுல்லாக செம க்ரௌடு. 3% அந்த ஒற்றை பாத யாத்திரை காரணமாக 12 விழுக்காடுக்கு bjp உடைய ஓட் ஷேரை உயர்த்தினார். அதனால எல்லா பாத யாத்திரை ஆல் ஏரியாவில் அண்ணன் கில்லி அப்படிங்கிற மாதிரி எல்லா சுற்றுப்பயணத்திலையும் பிரச்சார பயணத்திலையும் கில்லியா நான் பார்க்கறது அண்ணாமலையுடைய எண்மண் எண் மக்கள். இந்நேரம் மாநில தலைவராக இருந்திருந்தா பார்ட் 2 அறிவிச்சு எப்போவோ ஆரம்பிச்சிருப்பாரு பாத யாத்திரையை. ஓகே, இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அரசு பதவிக்குள்ள நுழைஞ்சு 24 வருடங்கள் கம்ப்ளீட் ஆயிருக்கு. குஜராத்துடைய சிஎம் ஆக முதன்முறையாக பதவியேற்ற தினம் இன்னைக்கு. நாட்டு மக்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, பொது வாழ்க்கைக்குள்ள நான் போக போறேன் அப்படின்னு என்னுடைய அம்மா கிட்ட நான் சொன்ன உடனே என்னுடைய தாயார் 2 அட்வைஸ் கொடுத்தாங்க. முதல் அட்வைஸு, உன்னுடைய நோக்கம் முழுவதும் ஏழை மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற இருக்கணும். இது முதல் அட்வைஸ். ரெண்டாவது அட்வைஸு, ஒரு ரூபா கூட லஞ்சம் அப்படிங்கிறத நீ வாங்கக்கூடாது, லஞ்சம் அப்படிங்கிற அது பக்கத்தே நீ போகக்கூடாது அப்படிங்கிற இந்த 2 அட்வைஸை என்னுடைய தாயார் வந்து எனக்கு கொடுத்தாங்க. என்னுடைய தாயாருடைய இந்த அறிவுரைப்படி என்னுடைய பொது வாழ்க்கையை நான் நகர்த்தி கொண்டு போய்க்கிருக்கேன் அப்படின்னு பிரதமர் மோடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? bjp நிர்வாகி உமா ஆனந்தன் இருக்காங்களே, அவங்க சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
karur stampede விவகாரத்தை சிறப்பு விசாரணை குழு இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஹைகோர்ட் அப்பாயிண்ட் பண்ணி அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. இப்போ உமா ஆனந்தன் சிபிஐ விசாரணை கோரி இந்த கரூர் ஸ்டாம்பேட் விவகாரத்தில் சிபிஐ வேணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸை விசாரணைக்கு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு. அக்டோபர் 10ஆம் தேதி இந்த மனு மீதான விசாரணை நடக்கும் அப்படின்னு ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. இப்போ அரசியல் தலைவர்கள் விரைவாக மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் உடல் நலம் பெறணும், விரைவாக மீண்டு வரணும் அப்படின்னு பலர் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கே போய் ராமதாஸ் அவர்களை சந்தித்து அவருடைய உடல் நலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு வராங்க. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மருத்துவமனைக்கே போய் ராமதாஸ் அவர்களுடைய உடல்நலம் குறித்து கேட்டு தெரிஞ்சிருக்காரு. இப்போ இந்த விவகாரம் குறித்து பாமகவுடைய எம்எல்ஏ அருள் இருக்காருல்ல, அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா, 30 நிமிடங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராமதாஸ் அவர்களை சந்திச்சாரு. தனிப்பட்ட வகையில இந்த சந்திப்பு 30 நிமிடங்கள் 1 to 1 meeting மாதிரி ஹாஸ்பிட்டல்லையே இபிஎஸ் வந்து ராமதாஸ் அவர்கள்ட்ட பேசியிருக்காரு. 30 நிமிடங்கள். ஒருவேளை கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை பேசப்பட்டிருக்குமோ? ஏன்னா 30 நிமிடங்கள் 1 to 1 அப்படின்னா கூட்டணி குறித்து பேசியிருப்பார் இபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. இதற்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் கருத்துக்கள் வருது. மருத்துவமனை கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய இடமா அப்படின்னும் விமர்சனங்கள் வருது. ஓகே, போயிருப்பாரு, பார்த்துருப்பாரு, ராமதாஸ் அவர்கள்ட்ட சும்மா இது மாதிரி கூட்டணி குறித்து நார்மலாக கேட்டிருப்பாரு, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னும் ஆதரவாகவும் குரல்கள் வருது. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை நீங்க கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.